வாக்கு இயந்திரம் தான் நல்லா இருக்குமா இல்ல வாக்குச்சீட்டு முறை தான் நல்லா இருக்குமா?
வாக்குச்சீட்டு முறை தானுங்களா?
வாக்குச்சீட்டு தான். மிஷின் இருந்தா என்ன பிரச்சனைங்க?
மிஷின்.
I suggest machine தான் நல்லா இருக்கும்.
மிஷின் தான். ஆனா அமெரிக்கா வல்லரசு நாடு, இப்ப இருக்க சீட்டு தானே பயன்படுத்துறாங்க. இந்தியாவில ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது?
எனக்கு தெரிஞ்சு நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து சீட்டு இருந்தாதான் நல்லது.
மிஷின் ஊழல் நடக்குதுன்றீங்க.
ஆமா, ஊழல் நடக்குதுங்க.
இவிஎம்ல வந்து ஊழல் நடக்காது.
இவிஎம் ரொம்ப அட்வான்ஸ் தானே அது.
ம் அட்வான்ஸ்.
ஆனா தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்றதுக்கு ரெண்டு மாசம் ஒரு மாசத்துக்கு மேல எடுத்திருக்காங்களே.
ஆமா,
இப்ப இவிஎம் மிஷினா ஒரு நாள் ரெண்டு நாள் ரிசல்ட் சொல்லலாம்ல.
ரிசல்ட் சொல்லு.
அந்த முப்பது நாள் எடுக்கிறான்னா அப்ப ஊழல் நடக்குதுன்னு ஒரு காரணம் தானே அது. எலெக்ஷன் கிட்ட வந்துருச்சு. உங்களோட கருத்து, வாக்கு சீட்டு இருந்தா நல்லா இருக்குமா இல்ல இயந்திரம் தான் நல்லா இருக்குமா?
வாக்குச்சீட்டு இருந்தால் நல்லா இருக்கும்.
வாக்கு சீட்டுங்களா இல்ல எதனால?
வாக்கு வாக்குச்சீட்டு தான் நல்லாயிருக்கும்.
இப்போ வர சட்டமன்ற எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வாக்கு சீட்டு இருந்தா நல்லா இருக்குமா இல்ல இவிஎம் மிஷின் இருந்தா நல்லா இருக்குமா?
I suggest machine தான் நல்லா இருக்கும்.
மிஷின் தான். ஆனா அமெரிக்கா வல்லரசு நாடு, இப்ப இருக்க சீட்டு தானே பயன்படுத்துறாங்க. இந்தியாவில ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது?
பண்ணலாம், மேபி இந்த முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆனா இவிஎம் மிஷின்ல ஊழல் நடக்குதுன்னு கருத்து வந்து சரிதானே அது?
சீட்டு போட்டா இன்னும் நிறைய பிரச்சனை வரும்ண்ணா, கண்டிப்பா வரும்.
ஆனா அமெரிக்கா வல்லரசு நாட்டிலே சீட்டு தானே பயன்படுத்துறாங்க.
அங்க பயன்படுத்துறாங்க. அவங்க சீட்டு வச்சு ஏதாச்சும் கண்டிப்பா ஒரு டெக்னிக் வச்சிருப்பாங்க. நம்மளுக்கு அந்த டெக்னிக் எதுவும் தெரியல இன்னும் நம்ம இந்தியாவுக்கு.
மிஷினே சிறந்ததுன்றீங்களா?
மிஷினே சரிதான், மிஷின் தான்.
யா, மிஷினே.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வேற வரப்போகுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வாக்கு இயந்திரம் தான் நல்லா இருக்குமா இல்ல வாக்குச்சீட்டு முறை தான் நல்லா இருக்குமா?
வாக்குச்சீட்டு முறை தானுங்களா?
வாக்குச்சீட்டு தான். எ- எதனால அப்படி?
அது இருந்தால் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
இல்ல அமெரிக்கா வல்லரசு நாடு தான். இப்ப ஏன் மிஷின் இருந்தா என்ன பிரச்சனைங்க?
மிஷின் தெரியலண்ணா.
இல்ல மிஷின்ல ஊழல் நடக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது சரிதானுங்களா? அது சரிதான்.
சரிதான்.
இப்போ வர சட்டமன்ற எலெக்ஷன்ல வாக்கு சீட்டு இருந்தா நல்லா இருக்குமா இல்ல இவிஎம் மிஷின் இருந்தா நல்லா இருக்குமா?
ஆக்சுவலி இவிஎம் மிஷின் தான் நல்லா இருக்கும். நான் வாக்குச்சீட்டு வந்து பஞ்சாயத்துலேயும் இருக்கு, எல்லாத்துலேயும் இருக்கு. ஆனால் ஆக்சுவலி இவிஎம் தான் டெக்னாலஜி. நிறைய பேர் சொல்லுவாங்க வாக்குச்சீட்டு இருந்தால் வந்து நடக்காது. ஆனால் ஆக்சுவலி வாக்குச்சீட்டு தான் வந்து நிறைய ஊழல் நடக்குது. இவிஎம்ல வந்து ஊழல் நடக்காது, ஊழல் நடக்காது.
இல்லைன்னா இப்ப இவிஎம்ல ஊழல் நடக்குதுன்னு சொல்றீங்க.
ஆ
ஆனா இவிஎம் ரொம்ப அட்வான்ஸ் தானே அது.
ம் அட்வான்ஸ்.
ஆனா தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்றதுக்கு ரெண்டு மாசம் ஒரு மாசத்துக்கு மேல எடுத்திருக்காங்களே.
ஆமாம்,
இப்ப இவிஎம் மிஷினா ஒரு நாள் ரெண்டு நாள் ரிசல்ட் சொல்லலாம்ல.
ஆ ரிசல்ட் சொல்லு.
அந்த முப்பது நாள் எடுக்கிறான்னா அப்ப ஊழல் நடக்குதுன்னு ஒரு காரணம் தானே அது.
அது ஆக்சுவலி உங்களுக்கு வந்து எல்லாம் வந்து சீல் பண்ணி தானே வச்சிருக்காங்க. அது எப்படி நீங்கள் ஊழல் நடக்குதுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? அது சொல்லுங்க சொல்லுங்க. பீகாரில் ஆக்சுவலி பழைய ஆ
மக்களே இப்ப வேற கட்சிக்கு போட்டோம், வேற சின்ன உழுதுன்னு கருத்து இருக்குங்களா நிறைய?
இல்லை, அப்படிலாம் இல்லை. ஒரே ஒரு தேர்தல் தான் பீகார். இப்போ போன வருஷம், நம்ம இந்த வருஷத்துல தான் பீகார் நடந்தது ஒரு தேர்தலில். அப்போ நான் இதே வ- வாக்குச்சீட்டுக்கு இவிஎம்க்கு தான் டிஃப்ரெண்ட் வந்தது. ஆனால் எது ஜெயிச்சது? இவிஎம்ல தான் ஜெயிச்சது. ஆக்சுவலி பீகாரில் அப்போ காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கணும்ல அங்கே, புரியுதுங்களா? அது இவிஎம் தான் இப்போ எப்பவுமே இவிஎம்.
இல்ல இப்ப இந்தியாவோட ஒப்பிடும் போது அமெரிக்கா வந்து பொருளாதாரத்திலும் சரி பண பலத்திலும் ரொம்ப அதிகமா இருக்காங்க, வல்லரசு நாடு. ஆனாலும் இப்ப வரைக்கும் சீட்டு முறை தான் பயன்படுத்துறாங்கல்ல.
ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டெக்னாலஜி இருக்குண்ணா. நம்ம கண்ட்ரிக்கு எதுவோ அதுதான் நம்ம பார்க்க முடியாது. அவங்க கண்ட்ரிக்கு அதுதான் டெக்னாலஜி. இப்போ அஹ், அமெரிக்கா பார்த்தீங்கன்னா மாகாணம் மாகாணமாக அரசியல் இருக்காங்க.
இங்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் ஸ்டேட்டாக இருக்குது இங்கே. அது அதுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான். இது டெமோக்ரஸி கண்ட்ரி. இது யார் வேணால் எப்படி யார் வேணால் ஓட்டு போடலாம். ஆனால் ஆக்சுவலி இவிஎம் தான் பெஸ்ட்டு.
இவிஎம் தான்.
வாக்குச்சீட்டு இல்லாமல் இவிஎம் தான் பெஸ்ட் எப்பவுமே.
வாக்குச்சீட்டை விட இயந்திரம்.
இயந்திரம் தான், டெக்னாலஜி தான் பெஸ்ட் எப்பவுமே.
ஆனா இப்போ நம்ம இந்தியாவில தான் இவிஎம் மிஷின், அதை வாக்கு இயந்திரம் பயன்படுத்துறாங்க. அது அமெரிக்கால பார்த்தீங்கன்னா வாக்குச்சீட்டு முறை தான் இருக்கு. வல்லரசு நாடு வந்து இப்போ வரைக்கும் வாக்குச்சீட்டு தான் பயன்படுத்துறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் காலம் வேற நெருங்கிடுச்சு. இப்போ இவிஎம் மிஷின் நிறைய ஊழல் நடக்குதுன்னு குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ வாக்குச்சீட்டு முறை தான் நல்லா இருக்குமா இல்ல இயந்திரம் தான் நல்லா இருக்குமா உங்க கருத்து?
அதாவது வாக்குச்சீட்டு முறைன்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இவிஎம் எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா, ரொம்ப அதிகமான ஜனத்தொகை இருக்கிற நாட்டுல, அதிகமான வந்து ஓட்டு வங்கி இருக்கிற இடத்துல இமீடியட்டா வந்து ரிசல்ட் சொல்லணுன்றதுக்காக வாக்குச்சீட்டு கொண்டு வந்த இவிஎம் கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கே வந்து பல மாத காலமா எடுத்துக்கிறாங்க ரிசல்ட் சொல்றதுக்கு. வாக்குச்சீட்டு முறைக்கு அதே தான், காலைல ஆரம்பிச்சா சாயங்காலம் சொல்லிட்டு போறாங்க. வாக்குச்சீட்டு முறை என்னைக்குமே அழிக்க முடியாது, அது அப்படியே இருக்கும். இவிஎம் மிஷின் பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக்ல எப்போ வேணா வந்து என்ன வேணா மாத்த முடியும்.
இல்ல இன்னொரு இன்னொரு கேள்வி வருது எனக்கு.
அதெல்லாம் சொல்லுங்க.
இப்போ வந்து வாக்கு இயந்திரம் ரொம்ப வேகன்றாங்க இவிஎம் மிஷின். ஆனாலுமே நம்ம இயந்திரத்தை பயன்படுத்தினாலும் ரிசல்ட் சொல்றதுக்கு இருபது நாள் முப்பது நாள் கிட்ட காலம் எடுத்துக்கிறாங்க. இது எதனாலன்னு சொல்றீங்க?
அது எதனால அப்படின்னா வந்து அந்த அரசியல் கட்சிகள் வந்து அவங்களுக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக, அதுக்காகவும் அதுக்குதான் வந்து அந்த இருபது நாள் டைம் எடுத்துக்கிறாங்க. வாக்குச்சீட்டு முறைக்கும் இருபது நாள் டைம் எடுத்துக்கிட்டோம் என்றதுக்கா காலையில என்னன்னா சாயங்காலம் சொல்லிட்டு போறாங்க. எப்பவுமே அப்படிதான் இதுக்கு முன்னாடியே இருந்தது. அதே மாதிரி எண்ணி சாயங்காலம் சொல்லிட்டோம். வாக்கு வாக்கு இயந்திரத்திலையும் அப்படிதான் சொல்றாங்க, காலையில எண்ணி சாயங்காலம் சொல்றாங்க. வாக்கு சீட்டுக்கும் இதுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை. அதனால வாக்கு சீட்டு முறை தான் வந்து என்னைக்குமே அழியாதது, என்னைக்குமே இருக்க போறது. பத்து வருஷம் கழிச்சு எடுத்த பார்த்தாலும் அந்த வாக்கு சீட்டுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சிட போகுது.
இயந்திரத்துல ஊழல் நடக்க வாய்ப்பு இருக்கு, சீட்டுல இல்ல.
வாய்ப்பு இருக்கு கண்டிப்பா. இல்ல,
அப்ப உங்க கருத்து வாக்குச்சீட்டு தான்.
வாக்கு சீட்டு முறை தான். ஆமா.
இப்போ வர எலெக்ஷன்ல வாக்குச்சீட்டு முறை நல்லா இருக்குமா இல்ல இவிஎம் மிஷின் வாக்கு இயந்திரம் நல்லா இருக்கும்? உங்க கருத்து என்ன?
என் கருத்து என்னன்னாக்கா, எனக்கு தெரிஞ்சு சீட்டு இருந்தால் தான் நல்லதுண்ணா. எப்படின்னாக்கா, இப்போதைக்கு எல்லாருமே சொல்றாங்க ஓட்டு போடுறோம், போட்ட பின்னாடி கூட அதே ஆளு திரும்ப வந்து போடுறாங்க. சீட்டிங்க இதுதான் மிஷின்ல எதுவுமே.
குற்றச்சாட்டு ஊழல் நடக்குது,
ஆமா ஆமா, ஊழல் நடக்குது. இன்னொன்னு என்னன்னாக்கா, மிஷின்ல ரெண்டு ரெண்டு வாட்டி கூட இது பண்றாங்க, சீட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே சீட்டு இருந்தாக்கா ஒரே ஒரு வாட்டி தான் போட முடியும். எனக்கு தெரிஞ்சு நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து சீட்டு இருந்தாதான் நல்லது.
மிஷின்ல ஊழல் நடக்குதுன்றீங்க.
ஆமா, ஊழல் நடக்குதுங்க கண்டிப்பா.
ஊழல் நடக்குதுங்களா?
அதுக்கு தமிழ்நாடு அரசு எனக்கு தெரிஞ்சு அஹ், சீட்டு வச்சாக்கா நல்லது.
வர இருபத்தாறு தேர்தலில் சீட்டு முறை இருந்தா சிறப்பா இருக்குன்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, சீட்டு முறை இருந்தா தான் நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன்.
நன்றிண்ணா.
என்னோட கருத்து அதுதான்.
உங்களுடைய கருத்து.
ஆமா.
சொல்லலாம்.
அப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வாக்குச்சீட்டு முறை தான் இருக்கு, வல்லரசு நாடு. ஆனால் நம்ம இந்தியாவில் மட்டும் இவிஎம் மிஷின் வாக்கு இயந்திரம் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த வாக்கு இயந்திரத்தில் நிறைய ஊழல் நடக்குதுன்னு ஒரு கருத்து இருக்கு. அது மக்கள் பா நீங்கள் தேர்தல் நேரத்தில் பார்த்துருப்பீங்க. இப்போ இருபத்தாறு எலெக்ஷன் கிட்ட வந்துருச்சு. உங்களோட கருத்து, வாக்கு சீட்டு இருந்தால் நல்லா இருக்குமா இல்லை இயந்திரம் தான் நல்லா இருக்குமா?
வாக்குச்சீட்டு இருந்தால் நல்லா இருக்கும்.
வாக்கு சீட்டுங்களா இல்லை எதனால?
வாட்ச் வாக்குச்சீட்டு தான் நல்லாயிருக்கும். பழைய மு முறையும் தான் நல்லாயிருக்கும்.
இயந்திரம் தான் என்ன தப்புன்னு
அது கூடுதலாக நடக்குது இப்போ பார்த்தீங்களா?
உங்களோட கருத்து? வாக்கு சீட்டு தான்.
ஆமாம்.